சாய்ஸஸ் ரொம்ப இருக்குது இங்கே. விலை ஆனால் okay, not so bad. Colours நிறையா இருக்குது. ஸோ I think போன வருஷத்தோட எவ்ரி இயர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வராங்க.
ஆ இந்த வருஷம் வந்து எல்லாம் கொஞ்சம் புதுமையான துணிங்க நிறையா இருக்குது. நான் கடைக்காரங்களை கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எல்லாம் விதவிதமாக ஊர்லேருந்து வந்திருக்குது, அதனால் விலையும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன்றாங்க.
ரொம்ப பேர் வந்து இங்கே வாங்குறத விட மலேசியாவில் தான் நிறைய வாங்குறாங்க. அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் லோ பட்ஜெட்டாக தான் எதிர்பார்க்குறாங்களா கூட. நம்ம சொல்கிற ப்ரைஸை சொன்னாக்கா அவங்க ரொம்ப திகைச்சு போய் இன்னும் விலை குறைங்க, இன்னும் விலை குறைங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ஆனால் எனக்கு வந்து இங்கே ப்ரைஸிங் is okay, discount போட்டிருக்காங்க. So the material also okay lah. I like it. Cotton material தான் முக்கால்வாசி நான் தேடுவேன். Because it's normally cotton தான் போடுவேன்.
மலேசியாவோட சிங்கப்பூர் தான் சீப்பு. ப்ரைஸு, குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ தீபாவளி டைமில் வந்து இந்த இந்த மாதம் தீபாவளினாக்கா இந்த மாதத்துலேயே வந்து ஃபாரினர் பீப்புளும் வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கஸ்டமர் அங்கே வாங்குறதுனால இங்கே உள்ள சிங்கப்பூரியனுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ சேல்ஸும் இல்லை இதுக்கு.
உண்மைதாங்க. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. டைமண்ட் நாக்கு பின்னாடி இந்த ஸ்கேலப் மாதிரி வர டிசைன் இதெல்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு. அது மாதிரி புதுசாக செய்கிறாங்க.
போன வருஷம் முந்தின வருஷத்துக்கு ஒப்பிடும்போது இந்த வருஷம் டைலரிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. துணி சேல்ஸ் வந்து நான் ஓரளவுக்கு ஓகேயா இருக்குது.